நம்ம ஸ்கைஃபாலு தண்ணியாக குடிச்சு நடக்க மாட்டாப்புல இருக்கா. அத்தி தண்ணி ரொம்ப குடிக்க விட்டோம்ட்டாங்க. அதை அர்த்தமாக அதே போல் இங்கே ஒரு இவனும் தண்ணி நல்லா குடிச்சுக்கிட்டான். இவன் நடக்க மாட்டாங்க. வாடா வாடா, நம்ம போகணும், இங்கிட்டு தான் போகணும். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோடய பேர் வைரம். தண்ணி நிரசனை எப்போ தண்ணி அதிகமாக வைக்கக்கூடாது. பயவில்லை. நம்ம ஸ்கைஃபாலை வேறு அதிகமாக காலையில், ஆனால் காலையில் ஒன்றும் சரி நடந்துக்கிட்டு இருக்கும்போது போகிற பக்கத்தில் கோமியம் பெஞ்சிருவா, சாணி போட்டுருவா, சரியாயிரும். நைட் நேரம் தான் அதிகமாக வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா நைட் நேரம் வச்சா ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நடந்து வந்துட்டா காணா அவளை போயிட்டானா தெரியல. சரி வாங்க நம்ம கட்ட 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 ஆரம்பிப்போமா? வெட்டே நீயே இப்போ தான் வரையா? பெரிய ஆடுலாம் இப்போ தான் வருது. ஸ்கைஃபால் இருந்தால் பின்னாடி தான் வர்றா. ஒரு நண்பர் வேறு நம்ம தெனா விட்டு செனையான்னு கேட்டாப்புல. ஏன்னா போதும் நண்பா, இன்னும் இந்த மாதத்துக்குள்ளே 7 ரூபா நல்லா பைய இறக்கிட்டா எப்படியும் ஆடி ஆணி கடைசி சொல்ல முடியாது, ஆடி கூட முதல் கூட வரலாம். அவளும் ஸ்கைஃபாலும் ஒன்றா ஒரே தான் எப்பயும் ஏண்டு வாழுக. நண்பர் வேறு மணி கட்டுங்க, ஆடுகள் எல்லாத்துக்கும் கட்டுங்கண்டாரு. கட்டணும் நண்பா. நானும் அது ஏற்கனவே முடிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா மணி கட்டினா கொஞ்சம் ஆடு மாடுகள்லாம் பூச்சி பட்டை எதுவும் கிட்ட வராத சத்தத்துக்கு, அது உண்மை தான். நெத்தி போட்டு எப்பயுமே தண்ணி இப்போ வகுறு ஒரு சின்ன வளர்ச்சியும் வகுறு ஒரே மாதிரி தாங்க. மேஞ்சாலும் மேலாட்டி இதே மாதிரி தாங்க இருக்குது. இது என்னன்றே கண்டுபிடிக்க முடியலங்க. இப்போ தண்ணி நல்லா குடிச்சு வர நடக்க மாட்டாப்புல வர்ற அது தண்ணியை குறைக்கணுங்க. இவ்வளோ தண்ணிலாம் குடிக்கக்கூடாதுங்க, இது ரொம்ப ரொம்ப தப்பு. நடுத்தரு நண்டை பார்த்தீங்களா? ஏய் நண்டே, நடுத்தரு நண்டே, நீ மட்டும் பசல்லாம் போவ, பசல் ரூட்லேயே இருப்ப, உன்னெல்லாம் திருத்த முடியுமா? போயிட்டு வா, நீ எங்கிட்டாவது சுற்றிட்டு வா. நான் நிற்கிற கயிறை கழட்டி விட்டு நான் போடா ரிலீஸ். நான் கொஞ்ச நேரம் நல்லா ஃப்ரீயாக சுற்றிட்டு ஊர்லேருந்து வர வரைக்கும் தான் கொஞ்சம் இது போகும்போது அப்படித்தாங்க. காலை கட்டாமல் தான் விட்டுருவேன். சரி நேராக வீட்டுக்கு போயிடும்னு பார்க்குறேன். வீட்டுக்கு தான் போவேன். ஆனால் போகிறதுக்குள்ளே பைக்கு கீக்கு எது வரும் பார்க்க மாட்டேன். இப்போ ஓடுறான்ட்டு இந்த சின்ன மண்டுகள்லாம் ஓடுதுங்க. அந்த 10 குட்டி ஓடுதோ பைக் சரு சருன்னு வருது. அதனால தான் போகும்போது நான் காலை கட்டி தான் கூட்டு போகணும். ஏன்னா ஒன்றும் சரிப்படாது. எதுலையாவது என் பாடு பள்ளமேடு பார்க்குறது கிடையாது. நேராக போனால் வீடு தான், வேறு எதுவும் திரும்பி பார்க்க மாட்டேன்றேன். எவன் வந்தான்னா போனாங்கன்னா எதுவும் பார்க்குறதே கிடையாது. ஏன்டா மண்டையை பாரு, மண்டையும் ஆளும் கொம்பு தான் வேறு லெவலில் இருக்குது. இவனை மாதிரியே ஒரு கடா நான் ஒரு யூடியூப் வீடியோவில் ஒன்று பார்த்துருந்தேன். அதே இவனை மாதிரி இதே மாதிரி போட்டு வச்சு இதே மாதிரி கலரு, என்ன அப்போ கலர் அதிகமாக இல்லாமல் இதே மாதிரி வாள் எல்லாமே இருந்துச்சுங்க. அப்படியே தான் இருந்துச்சு அத்தஸ்லாம். அந்த வீடியோவை உங்களுக்கு எப்பயாவது உங்களுக்கு காட்டுறேங்க. என்னடா இருறா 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 வரண்டா. இந்த மாதிரி கொம்பு சொறினா கொம்பு சொரிஞ்சா பாசமாக இருப்பேன், இல்லாட்டினா அப்பப்போ முட்டை விடுறது. மண்டையை பார்த்தியா? அதே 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 கீழே விழுந்துடாத, கீழே விழுந்துடாத. மண்டையும் ஆளையும் பாரு. கொம்பு கொம்பு சரியான கொம்பு இருக்குங்க. நல்லா செம்பரியாடு கொம்பு வேணாக்கா இருந்தாலும் வெள்ளாட்டு கொம்பு அப்படியே ஒடிச்சு சண்டை ஓட்டுனா ஒடிச்சிடும். செம்பரியாடு கொம்பு மாதிரி வராது எதுவுமே. என்னடா அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. இல்லாட்டி பாசம் மாதிரி பார்த்தா எசம்ரானா முட்டனா எசம்ரானா இல்லை கொஞ்ச நேரம் நெத்து கொடுத்தா பாசமாக இருக்காங்க. நெத்து கொடுக்கலாட்டி இந்த அம்மாசை போகிற 3 நாளைக்கு அசால்ட்டாக இருப்பேன் எல்லாத்தையும். என்ன நெத்து இல்லை இருந்தால் தர்றேன். சண்டை போடுறடா பெரிய அமைச்சர், நம்ம பழைய அமைச்சர் சூப்பராக சண்டை விடுவாங்க. அப்புறம் மாதிரி வரமாட்டாங்க, எவனும் வரமாட்டேன். சண்டை என் கூட நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க. அடிக்கடி நான் மைண்டு ஏதாவது ரொம்ப சண்டை கவலையாக இருந்தேன்னா என் கூட ஜாலியாக விளையாடுவேன். பெரிய அமைச்சர் அவனை மாதிரி எவனும் வந்துட்டான். நல்லா சண்டை விட வாடா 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 சண்டை போடுமாடா சண்டை போடுமாடா வாடா வரடா வரடா வாடா சண்டை போடுமாடா. முட்டை மொட்டையில் முட்டை மொட்டை நீ செல்லா பிள்ளை ஆகிட்ட சே சண்டை ஓடுறானா என்னடா. ஒரு நேரம் நல்லா ஜாலியாக இருப்பேங்க, ஒரு நேரம் கட்டுப்படுத்த முடியாதுங்க. எப்படி முட்டுவான் அப்படியே காலை தூக்கி போட்டு வாடா நீ சட்டைக்கு வாடான்னுவான். முட்டிடாதடா நீ வாடுக்கு யாரு சண்டை முட்டுறாங்க முட்டுறான் கையை வார பிடிச்சி ஆளை விட்றா சாமி நல்லா தாங்க முட்டுறான். இந்த நேரம் நல்லா நல்லா குழு குழு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க. மேய்ஞ்சி களைச்சி போயிட்டீங்க, வந்தோன்னு புழுக்குள்ள போய் நிற்கிறாங்க. இதுக்குள்ளே தான் நேற்று மானு முத்து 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 ஓடிச்சே. ஊமிச்சி மாலை ஊமிச்சி மாலை அடுத்த ஊமிச்சி ஊமிச்சி 100 என்னாச்சே சளி பிடிச்சிக்கிச்சா? நீ வாடி கருவச்சி மாலை கருவச்சி மாலை எல்லாத்துக்கும் பேர் வைக்கணும் வேறு, எல்லாத்துக்கும் பேர் ரெடி பண்ணி சீக்கிரம் வைக்கணும் வேறு. நான் வரேன் அப்புறம் ஊமிச்சி மாலை இங்கே வரேன். ஊமிச்சி மாலை உமிச்சிக்கு ஒரு மானப்பர் மண்டையாள் அட்டி ஆள் வாள் ஈழு கண்ணு தோரணம் எல்லாம் கரெக்டாக இருக்காங்க. வாடா நில்றா நில்றா கோடா. ரெட்டை குறுக்கு நல்லா வருவாங்க வளருவியா. கட்டாக்கெல்லாம் வைக்கலாம். பாப்போம் எத்தனை பேரை கடாக்கி வச்சு சமாளிக்க முடியாதுங்க. அதான ஒரு பிரச்சனை. ஒன்றுக்கு ஒன்று சண்டை ஓடிருப்பாங்க, ஏதாவது ஒரு ஆடை பார்த்தா ஓடிப்பாங்க. வெயில பார்க்குறதா ஆடை பார்க்குறேன்னு சமாளிக்க முடியாது. அதான் வெள்ளாட்டுக்கு செம்பிளி ஆடு கட்டுப்படுத்திடலாம், வெள்ளாட்டை கடையை கட்டுப்படுத்த முடியாதா. இங்கே ஒன்று வருது ஒரு சொல்லி வாயை மூடலை வரேன் ஒரு நேரம் சண்டை ஓடத்தான் வருவேன். வந்த வரைக்கும் ஊமச்சி இந்த அண்ணன் வர வெள்ளிக்கிழமை அப்போ வரேன். அதனால் ஊமச்சி எப்படியும் கடை வரட்டிடுவான்னு நினைக்கிறேன். நம்ம தான் அங்கே வர வரைக்கும் கொஞ்சம் லேட்டாக வரணும் வரட்டுவா. ஏன்னா ஏற்கனவே பால் கொடுத்து ரொம்ப ஒடுங்கிட்டாங்க. பிள்ளை என்ன பால் கொடுத்துட்டே இருக்கா, பாவம் பச்சை பிள்ளை இல்லை என்ன பால் கொடுத்துக்கிட்டே இருக்கா. அவள் அவன் மறந்துட்டியா, இப்போ மறக்கூட வா வாடா மகனே வாடா மகனேன்னு கொடுக்குறாரு. ரொம்ப ஒடுங்கிட்ட பால் கொடுத்தா கொடுக்க குட்டி ஒடிக்கிறோம். உமிச்சி வர பல மேய்ச்சல்லையும் எலும்பாயிட்டாளா. காரணம் ரெண்டு குட்டி இன்னும் பால் கொடுக்குறா. போட்டு ரெண்டு பேரும் அம்மா போட்டு விரட்டி விரட்டியே பால் வாங்குறாங்களா, ஒடுங்கி போச்சு. என்னடா என்னடா வேணாம் வேணா தெரு தெருவாக கண்டுபிடிக்க வேண்டியது. விட்றா விட்றா போட சண்டை போகிற நேரம் இல்லை எனக்கு, போட ஆளை விட்றா ஆளை விட்றா. நான் நண்டே ஊர் சுற்றி போயிட்டு வந்துட்டியா, உனக்கு ஒரு கேங்கு கூட்டம் வருது. ஒரு எத்தனை கூட்டம் வர்றீங்க நீங்கள், ஊரவே கொடுத்துட்ற. காலங்காத்தால என்ன ஒரு அருமையான கிளைமேட்டு, நல்லா வெயில் அடிக்காமல் இருக்குது, பசங்களுக்கேற்றது இருக்குது. இன்றைக்கி எதுவும் மழை வருமான்னு தெரில, 2 நாள் ஏமாற்றி போயிடுச்சு. இன்றைக்கி நல்லா மேகம் பேருதுங்க, சொல்ல முடியாது. மதியம் 2 மணிக்கு 3 மணிக்கு வந்துடும். நான் கச்சாமானே சாமானே கைஃபால் எத்தனை தடவை குட்டி போட்டிருக்குன்னு ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார். எனக்கு தெரிஞ்ச ஒரு 7-8 ஈத்துக்கிட்ட வரும் நண்பா. ஏன்னா ஒரு டயத்தில் தான் நம்ம கெடா இல்லாமல் கெடா வெட்டிட்டோம் நேர்த்திக்கடனுக்கு. அதுக்கப்புறம் கெடா இல்லாமல் ரொம்ப ஒரு சில எப்படி சொல்ல அந்த நாள் தள்ளி போயிடுச்சு. அதனால் நானும் சரியாக கண்டுக்கிற மாட்டேன். இப்போ தான் கெடா வாங்கி கரெக்டாக அந்த காலத்தை மெயின்டைன் போகிறேன்னா, ஏன்னா இப்போ ஆடு கெடா இருந்துச்சுன்னா ஆடு அமாவாசை போகிறோன்னா அப்போ ஆடு வெட்டிக்கிறோம், அதான் ஆடு பிரச்சனை இல்லை, சென்னை ஆகிக்கிறோம், எந்த இதுவுமே இல்லை. இதை நான் முதல் போடாத, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத பிஸ்னஸாக போச்சுல்ல. இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் தான், அதான் உங்களுக்கு தெரியுமே. அந்த சிந்து மாடு அதெல்லாம் வச்சுருக்காங்களே, அந்த அச்சப் மாடு அதெல்லாம். ஏன்னா ஒரு சென்னை பிடிக்கணும்னா டிராக்டர் கூப்பிடணும். டிராக்டர் வர்றதுக்கு ஒரு 100 ரூபா பெட்ரோல் பில்லு, அது ஊசிக்கு ஒரு 100 சரியாக போச்சு. போடுங்க ஒரு 200 டக்குன்னு. சரி சென்னையாச்சா ஒரு மாதம் கழிச்சு வாப்பா டாக்டர் ஒரு போன் அடிச்சுன்னா டாக்டர் வந்துருவாப்புல. சென்னையாக இருக்கு நான் செக் பண்ணுறதுக்கு ஒரு 250 போடு, அடுத்த ஒரு பில்லு, அப்படி சரியாயிரும். அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நம்ம ஆடு தொழிலை பொறுத்தளவுக்கு கெடா இருந்தால் அது பாட்டுக்கு கெடா போட்டுக்குருவாங்க. அதே போல் கெடா மாடு தொழிலாக அப்படித்தான் ஒரு காளையை போட்டு விட்ருவாங்க, சரியாக போகும். இந்த எரு மாட்டுக்கார வந்தாங்களே அவங்களும் அப்படித்தாக்கா, அவங்களுக்கு வந்து ஸ்டாக் இல்லைன்ட்டாங்களா. அந்த மாதிரி உங்கள் எரு மாடுக்கு சென ஊசிலாம் ஸ்டாக் கிடையாது, நீங்களே பார்த்துக்குங்கன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்கள முடிவு பண்ணி எதுக்கு நம்மளாம் ஒரு காளை போட்டுக்கிறோம் தான் அந்த எரு மாட்டுக்காரங்க அந்த ஒரு 15 பெரிய தாய் மாடுக்கு எல்லாமே அந்த பசு மாடுகள் எல்லாத்துக்கும் அப்படியே ஒரு காலன் மாதிரி வச்சுக்கிட்டாங்க. மீதி எல்லாம் சின்ன சின்னது. அடுத்த ஜென்ரேஷன் ஒரு 5 இருக்குது, மொத்தம் 30. அதுக்கு ஒன்று 30க்கு ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்காங்க. இன்னொன்று சின்னது இப்போ தான் வந்துருக்கு. அதான் ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு முதல் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் திருப்பி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் போடவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அதுவே இன்வெஸ்ட் ஆகியிருக்கும். அதனால தான் இந்த தொழில் கொஞ்சம் பெட்டரானதுன்றாங்க. நீங்கள் கேட்கலாம், அது எப்படி மாடு மட்டும் லாபம் அந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது, ஆடு லாபம் மட்டும் இருக்குன்றீங்க கேட்கலாம். நானும் சின்ன வயசுலேருந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து எப்படி சொல்ல, ஒரு 7 வயசு 8 வயசுக்கு மேலே கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு நானும் மாடு எங்கள் வீட்லேயும் கிட்டத்தட்ட 4 பால் மாடு, கிட்டத்தட்ட ஒரு 3 கண்டுக்கிட்ட இருந்துச்சு. அதாவது பொட்டை கன்று தான் எல்லாமே இருந்துச்சு, அதோட பிள்ளைங்க தான். மீதி கிடரி கன்றுலாம் நாங்கள் விற்றுருவோம். அதில் ஒரு கன்று தான் நம்ம நெத்தி பொட்டுன்னு பேர் வச்சுருக்கேன்னா, இந்த இருக்கால நம்ம நெத்தி பொட்டு, இதே மாதிரி அந்த கண்டு ஒரு செவலை கண்டு நெத்தியில் பொட்டு வச்சுருக்கோம், நல்லா பெரிய பொட்டு, அதுக்கு நெத்தி பொட்டு நல்லா ஒரு செனப்பருவ ஒரு வருஷக்கிட்ட ஆகி செனப்பருவ டயத்தில் 2 கண்டு ஒரு காலங்கண்டு அது ஒன்றா கட்டி போட்டிருந்து ஒரு மஞ்சள் மரத்தில். இது என்ன வந்துச்சு, அதை சுற்றி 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 அந்த காளை மரம் வி ஷேப்பில் இருந்துச்சு. அதில் போய் கழுத்து மாட்டிக்கிச்சு. மாட்டிக்கிட்டு நாக்கு இவ்வளோ தூரம் வெளியே வந்து கத்தி பார்த்துருக்கு. பக்கத்தை கண்டு அது கூட தோஸ்து, அது கத்தி கத்தி பார்த்துருக்கு அந்த மாடு மாட்டிருக்குன்ட்டு. யாருமே நாங்கள் மாடை கட்டி வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். மதியம் வந்து பார்க்குறோம் செத்து போச்சு. நாக்கு இவ்வளோ தூரம் தொங்கி அப்படியே கழுத்து ஒன்றுக்கு ஒன்று செத்துச்சு. அதுலேருந்து மஞ்சள் மரத்தில் ஒரு மரத்து நிழல்ல பார்த்து கட்டணும்னா கொஞ்சம் நீட்டமாக கயிறு விட்டு கட்டிக்கிடுவோம். ஏன்னா நானும் நிறையா கண்டு இழந்திருக்கோம். நானும் பால் மாடு வச்சுருந்தோம், கிட்டத்தட்ட ஒரு 8-10 வருஷம் வச்சுருந்தோம். பால் மாடு பொறுத்தளவுக்கு ஒரே லாபம் தாங்க. நீங்கள் சென்டருக்கு ஊற்றுறவங்க உங்களுக்கு சென்டருக்கு ஊற்றுனா இன்றைக்கி ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன், ஒரு 29 ரூபான்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு அது 30 ரூபா ஆகும். நாளைக்கு டக்குன்னு பாலோட தரம் 20 குறைஞ்சுன்னா 27 வரும். திருப்பி நாளைக்கு கொஞ்சம் தூரம் இருந்துச்சுன்னா 28 29 வரும். இப்போ நீங்கள் ஒரு ஆளு ஒரே ஆளுக்கு பண்ணைக்கு ஊற்றுறீங்கன்னா ஒரே ரேட்டாக ஃபிக்ஸடு ஊற்றுவாங்க. 25 25னா 25 தான் அந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரே ரேட்டாக போய்க்கிருக்கும். அதனால தான் இப்போ சென்டருக்கு ஊற்றுனா கொஞ்சம் லாபங்க. என்ன பொறுத்தவரைக்கும் அந்த எரு மாட்டுக்காரங்களே நான் கேட்டேன் அவங்ககிட்ட, நீங்கள் எங்கே ஊற்றுறீங்கன்னு. சென்டருக்கு ஊற்றுன்னு, சென்டருக்கு ஊற்றுனா எங்களுக்கு லாபம் நல்லா கிட்டத்தட்ட 50 ரூபாய்க்கு மேலே ஒரு நாளைக்கு போகும், ஒரு நாளைக்கு 49 அப்படி போகும், ஒரு நாளைக்கு 56 ரூபா போகுன்னுவாங்க. அதான் நல்ல லாபம். அதனால தான் இன்னும் வயசான காலத்தில் கூட அதை அப்படியே மெயின்டைன் பண்ண விடாமல் பிடிச்சி கஷ்டப்பட்டாலும் மகையெல்லாம் இருக்காங்க. எல்லோரும் எப்படி சொல்ல, எந்த தொழில் மாடு மேய்ச்சா என்ன யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி கௌரவம் பார்த்துக்கிட்டு அந்த தொட மாட்டாப்புல. ஆனால் இவங்க தான் புருஷன் பொண்டாட்டி மாற்றி மாற்றி ஒரு காலையில் வந்து ஒரு மேப்பார் சாப்பாடு வந்து அவங்க கொண்டு கொடுத்துட்டு போவாங்க. அப்படியே வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தேத்தி இத்தனை வருஷமாக மாடே அவர் ஆடு ஒரு 10-8 வருஷங்கிட்ட மேய்ச்சாராம் மலங்காட்டில். அப்படியே நிப்பாட்டிட்டு வயசாயிருச்சுனால அப்படியே ஒரு மாடு வாங்கினாங்க. ஒரு மாட்டுலேருந்து பழகி இத்தனை நாளாக எத்தனை வருஷமாக ஓட்டிருக்காங்க, இத்தனை 40 வருஷம் எருமாடு தாங்க மேய்க்கிறாங்க. நல்லா லாபம்ன்றாங்க. நல்லா அவங்களுக்கு கேனா காலை போட்டுட்டாங்க. அந்த காலையிலே அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே நம்மளுக்கு மாடு விரட்டிடும். கண்டுட்டி பிறந்தா கிடா காலை பிறந்தா விற்றுக்கிறாங்க, பொட்டை பிறந்தா வச்சுக்கிறாங்க. பால் நல்ல தரம், பால் தரம்லாம் எருமாடுலாம் இப்போல்லாம் தேடி வந்து வாங்கிட்டு போகிறாங்க, நல்ல தரமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேங்க. இது கொஞ்சம் வெள்ளாடு போகிறதுக்கு ஒரு 5 மாதம் செனை, 5 மாதம் 10 நாளில் கொட்டி போட்டுரும். அடுத்த இன்னொரு 40 நாளில் உங்களுக்கு பருவம் வந்து ஆடு வரட்ட ஆரம்பிச்சு கரெக்டாக 6 மாதம் ஆயிரும். வர வருஷம் வருஷம் வருஷத்துக்கு 2 ஈத்து சரியாக வந்துருங்க. ஒரு சில ஆடுகள் வருஷத்துக்கு ஒரு குட்டி போடுறது இருக்குது. நம்ம இடத்துல குடும்பத்தில் ஒன்று இருந்துச்சு, அது வேறு யாரும் இல்லை, நம்ம நடுத்தர் நட்டு தான். எங்கே இருக்கா வேரிசு நண்டு வருஷத்துக்கு ஒரு இது இருந்தா இந்த வட்டம் தான் கரெக்டாக கண் மாதிரி வட்டா வந்துட்டா. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒன்று இருக்கும். ஏன்னா நமக்கு பொறுத்தளவுக்கு தாயாடு தாங்க மெயின். எத்தனை தாயாடு இருந்தால் இத்தனை குட்டிகள் கிடைக்கும், இத்தனை குட்டிகள் இறப்பா போக இத்தனை குட்டிகள் கிடைக்கும், இத்தனை குட்டிகள் இத்தனை கிடா குட்டி வரும்னு நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. அந்த சொல்ல முடியாது. 10 தாயாக கிடைக்க விட்டு ஒரு தடவை 20 குட்டிகள் ரெண்டு ரெண்டாக போட்டு 20 வந்து 20மே பொட்டையாக வந்தாலும் உண்டு, இல்லை 20மே கடா வந்தால் அவங்களுக்கு லாபம் தான். ஏன்னா அதை கிடா குட்டிகள் அதிக ரேட்டுகள் போகும். 3 மாதம் வளர்த்து நீங்கள் விற்றுட்டாலே ஏதோ கொஞ்சம் ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நானும் ஒரு மாடு வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். என்ன நம்ம பசங்களுக்கு தலையீத்து குட்டிகளுக்கு பால் இருக்காது. அப்போ பால் மாற்றி விட்டாலும் மழை காலத்தில் ரொம்ப இருக்காது. ஒரு மாடு வாங்கணும். ஆனால் நாட்டு மாடு வாங்கினா மாட்டு மாடு வாங்கினா தான் ஆசை. ஆனால் நாட்டு மாட்டில் பால் இருக்காது, கண்டுக்குட்டிக்கே சரியாக போகும். ஆனால் சிந்து மாடு தான் வாங்கணும். சிந்து மாட்டில் கொஞ்சம் பால் இருக்கும். ஆனால் அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு கண்டிப்பாக கொஞ்சம் போட்டு ஆகணும். அதுக்கு தான் பார்க்குறேன் நண்பா. இந்த ஆட்டுக்குட்டிகளாக ஒரு சின்ன மாடு இல்லாட்டி சின்ன கன்றுலேருந்து வாங்கி விட்டு அப்படியாவது ரெடி பண்ணணும்னு பார்க்குறேன். அதுக்கு நல்ல இட வசதி வேணும். இடத்துக்கு தான் முதலோட வேலை. நம்ம பசங்களை நனைஞ்சு மேய்ஞ்சாலும் பரவாயில்ல, நனையாமல் வீட்டில் போய் நல்லா தூங்கணும். ஒரு சொட்டு நனையாமல் இருக்காமல் வீட்டில் நல்லா தூங்கி எந்திரிக்கணும். அதுக்காக தான் இடம் ரெடி பண்ணிக்க இருக்கேன். சீக்கிரம் பசங்களுக்கு ஒரு நல்ல இடத்த ரெடி பண்ணிடுவேன். வாங்கடா வட்ட செயலாளர் மைக்கேல் மண்டையன் கருவச்சி காய்ஸ் குட்டியம்மா வாங்க போயிட்டாங்க. இவர் அவங்க எங்கிட்ட வேறு இடத்துக்கு போகிறாங்க. இன்றைக்கி வெள்ளாடுக்கிட்ட பிடிக்காத ஒன்றே ஒன்றே வாருங்க. எல்லாம் ஒரு பாதையில் போங்கடா, 30 30 பாதையில் போகுது. ஆனால் செம்பரி ஆடு 30 ஒரு பாதையில் போகும். பாருங்க, இங்கேருந்து இந்த திசையிலேருந்து ஆளுக்கு ஒரு பாதை போகிறாங்க. அதனால தான் வெள்ளாடு நாய்கிட்ட கடி வத்துருது பய உள்ள. எங்கிட்ட ஆளுக்கு ஒரு பக்கம். இதை கட்டுப்படுத்தி மேய்க்கிற சரி பக்கம் கத்துறா அவரு. யாத்தே பேன்றா அவர் எங்கே நின்றுட்டு எங்கே கத்திக்கிருக்காரு, திசைக்கு திசைக்கு ஓடி யாத்து கத்துறாள் அவர். யாத்தே அவங்க அம்மா கத்துற, நம்ம பெரிய குதிரை அவங்க அம்மா உட்காரது கத்திக்கிருக்கு பாரு. யாத்தி எல்லாரும் எல்லாரும் பாதையில் வராங்க. இது எங்கே என்ன யோசிக்க, வா வா இங்கடியா வா வா இந்தா அவுட்டு கொடுத்தா ஒன்று சேர்க்கணும். ஒரு வழியாக எப்படியோ ஒன்று சேர்த்துட்டேன். ஏன்னா நாய்க்கு அடிச்சு போட்டு போகிற எல்லாம் எந்த முள்ளில் இருக்கான்னு கண்டே பிடிக்க முடியாதுங்க. இன்னும் ஒரு 10 பேர் ஒன்று சேரணும். 10 8 பேர் இருக்காங்க. அந்த அவங்களும் தான் வந்துட்டாங்க. ரொம்ப மாதத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் கால் பண்ணியிருந்தார். ஃபோன் பேசி கேட்டிருந்தாரு, என்ன நண்பா எதுவும் செம்பரி ஆடு எதுவும் மாறுற மாதிரி ஐடியா உண்டான்னு கேட்டிருந்தாரு. ஆனால் நல்லா லாபம் தான் செம்பரி ஆடு. உங்களுக்கு எனர்ஜி சேவிங் என்னதுன்னா, உசுரெடுக்க தேவையாது, இது உசுறு எடுத்துருவாளுங்க. ஏன்னா வெள்ளாடு திசை திசையாக ஓடுவாளுங்க. இப்போ நீ பாதிக்க எத்தனை பேர் எங்கெங்கே போயிருந்தாங்க. அது அப்படி கிடையாது, செம்மறியாடு ஒன்றே மாதிரி இருக்கும். நல்ல லாபம் தான். இருந்தாலும் நம்ம பசங்களை அவ்வளோ தூரம் வளர்த்து கொண்டு வந்தாச்சு. இனிமேல் இதுவும் ஒரு வகையான வருமானம் லாபம் தான். ஆனால் இது வந்து பொறுமையாக மல்டிபிள் ஆகுங்க. ஆனால் வந்து டக்குன்னு பிறந்த குட்டியை கூட 1500 3000 போட்டு வாங்குற ஒரு குரூப் இருக்காங்க. முட்டு கடாய்க்குன்னு ஒரு குரூப் இருக்குது, வாங்கிரும். உங்களுக்கு வளர்ப்பு குட்டி கிடா குட்டிக்கெலாம் நல்லா ரேட்டு இருக்குது. நல்லா சீக்கிரமாக எந்திரிக்கும். மயிலம்பாடியில் எந்த மண்ணிலையும் வளரும், அதுவும் லாபம் தான். ஆனால் நமக்கு இனிமே மாறுறதுக்கு சான்சஸ் இல்லை. சும்மா செம்புலி கடா கூட வாங்கி வேண்டாம் வளர்க்கலாம். செம்புரி குட்டி வாங்கி வளர்ப்பு குட்டி வாங்கி வளர்க்குறது நம்மளால் இன்னும் முடியாது. பசங்களை இவங்களே நல்லா பாசமாக வளர்த்துப்புட்டேன்னா இவங்களை யாரும் விற்கிற எண்ணமே என்ன செய்ய, நானே விற்கிறது பொட்டை ஃபுல்லாக வச்சுருக்கேன். கிடா குட்டி தான் மாற்றுவேன். அப்போ மாற்றும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், தாங்கவே முடியாது. சில நேரத்தில் அழுதுருக்கேன். ஆனால் என்ன செய்ய, விற்றா தான் நம்ம வகுத்து பொழப்புக்கு சர்வே பண்ண முடியும். ஒன்று இல்லாட்டி ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிற வரைக்கும் நம்ம இப்போ எனக்கு கொஞ்சம் வயசு கம்மியான வயசுனால தான் பொட்டை குட்டியை வச்சுருக்கேன். ஏன்னா இப்போயே காடு பெரு 10,000 20,000க்குள்ளே சுருள வேணாம். ஏன்னா கொஞ்சம் வரும் ஓடுற வயசில் ஓடிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்குருவோம் எப்படி என்ன வகையான பிளான் போட்டு என்ன எப்படி இவங்களை மெயின்டைன் பண்ணி இன்னும் ஏகப்பட்ட வாழ்க்கையில் இன்னும் நான் நிறையா ஆட்டில் நிறையா அடிபட வேண்டியது இருக்குது, அனுபவப்பட வேண்டியது இருக்குது. ஏகப்பட்ட விஷயம் இன்னும் கற்றுக்கணுங்க. இன்னும் நான் ஆடை பற்றி இன்னும் சரியாக படிக்கவே இல்லை. இவங்களை படிக்கணுங்க. ஏன்னா இவங்களை ஒவ்வொரு விஷயம் புதுசு புதுசாக இருக்குங்க. ஒவ்வொரு விதவிதமான நோய் வருது. திடீர் திடீர்னு குட்டி இந்த எங்கள் ஊரில் கொஞ்ச நாள் முன்னாடி அது சொல்லாமட்டேன் என்ன ஆச்சுன்னு நல்லா தான் இது டப்புன்னு விழுந்து செத்தே போகுதுன்றாங்க. அது ஹார்ட் அட்டாக்குன்றாங்க. ஆனால் ஹார்ட் அட்டாக்லேயே அது ஒரு வேறு ஹார்ட் அட்டாக்குன்றாங்க. என்னென்ன கழுதையோ புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க, எங்கேருந்து வருதுன்னு தெரியல. முக்கால்வாசி பூச்சி மருந்து வருதுலேருந்து டாக்டர் தான் சொல்கிறாங்க. எனக்கு அவங்க தான் சொன்னாங்க, பூச்சி மருந்து அந்த நெல்லுக்கு பயிருக்கு எதுக்கும் அடிக்கிற இடத்துல வந்தனாலும் வந்துடுதுங்க. அதனால் வெள்ளாடை தான் முதல் பாதிக்குது. வெள்ளாடு நோய் எதிர்ப்பு ஒரு ஒரு ஆடை பொறுத்து நல்லாயிருக்கும், நல்லா மேய்ச்சா நல்லா எதிர்த்து நிற்கும். இல்லாட்டி சரியாக மழையெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இருந்துச்சுன்னா சோலி முடிச்சு ஒன்றும் காப்பாற்ற முடியாது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நம்ம ரெட்டை சொல்லி, அது போக நம்ம கோனைஸ், இதெல்லாம் ரொம்ப தாங்காது. இவங்களை ஏற்றுறதுக்காக நான் பட்ட பாடு அதிகமாக நெத்து கொடுத்து நாட்டுக்குற நெத்து கொடுத்து, ஏன்னா ப்ரோட்டீன் சத்து அதிகம், அப்படியே வெயில் காலத்தில் சொல்லி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தேத்தி உசுறு பிடிக்க வச்சேன். தேர்ந்துட்டாங்க. எங்கிட்டோ பரவாயில்ல. ஆஹா, மேகங்கள் எல்லாம் சூழ்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. நானும் இன்றைக்கி வீட்டிலேருந்து அம்பர்லாவை எடுத்துக்கு வராமல் போயிட்டேன். எப்படியும் மழை வரும்னு நினைக்கிறேன். இடியமன் மழை இருக்குன்ட்டாப்புல. நான் இன்றைக்கி கொஞ்சம் அசால்ட்டாக இருந்து விட்டேன். பாருங்க நல்லா வந்துருச்சு. எப்படி சாரை விழுந்தாலும் விழுவும். என்ன இளங்கூட்டிக்கு நனைஞ்சிச்சுன்னா போச்சு ரொம்ப. அப்புறம் சப்புன்னு அப்படியே ஓடி போவாங்க. முதல்ல அவங்கள போய் தண்ணி விடணுங்க. மணி 1 மணிக்கு மேலே ஆகி போச்சு. தண்ணி வர விடாமல் இருக்கும். ஒரு நல்ல தண்ணி தான். அங்கே ஒரு என்ன நம்ம எருமை மாடு குளிக்கல, அந்த தண்ணி சுத்தமாகிடுச்சு. நல்லா செக்கச்சவேன் இருக்குது. அதனால கொஞ்சம் செம்மண் வேறு சூப்பராக இருக்கும். செம்மண் தண்ணி குடிக்க விட்டால் கொஞ்சம் பசங்களுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் தண்ணி குடிக்கல நடுத்தர நண்டே நண்டு நண்டு இப்போ பார்த்தாலும் என்ன தெரியல, உனக்கு மட்டும் ஈ வெட்டிக்கிட்டே இருக்குது, மேய மாட்டேன்றது. என்னன்னு தெரியல, ஓடிக்கிட்டே கடிக்குது போல, ஈ கடிக்குது போல அவளுக்கு மாட்டி.
நிற்க மாட்டேன்றா. ஓடுங்க போங்க, நீ தண்ணி ஓடி ஓடு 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 ஓடு. இறங்க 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 இறங்க, போங்க போங்க போங்க. போய் நல்லா நான் ஓடையில் போய் 2-3 கோரை புல்லு கொடியை கடிப்பீங்களா? இங்கே நின்றுக்கு இருக்காங்க. போடா வர நல்லா பச்சை பசேன்னு இருக்குது கிளைமேட்டுக்கு. அப்படியே வா வா மாதிரி நல்லா கொடியை கிடியை கடிச்சு வகுத்த நப்புனா தான் உண்டு. அங்கனே திடுறாங்க. நீ கிளைமேட் வேறு பட்டு மோசமாக இருக்குது. எப்போ சாரம் விழுகும்னே சொல்ல முடியாது. பழத்த மழையெல்லாம் வராது, ஆனால் சாரல் வந்தாலும் வரலாம். நல்லா ஒரு கொடியை கடிக்க விட்டு அதுக்கப்புறம் எங்கிட்டு ஊரை சுற்ற விடலாம் பசங்களை. என்னடாச்சு என்னடாச்சு, ஓட்டத்தை பாரு, எங்கே வரீங்க அப்படியே? நம்ம மாப்பிள்ளை ஒரு வேறு ஆடை வேறு பார்த்துக்கிட்டான். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் அந்த பக்கம் போனாலும் போவேன். இங்கிட்டா போகிறான், அங்கிட்டு போகாதடா. அவங்க ஆடு எங்கே போயிருக்குன்னா அந்த அங்கே போயிருக்குங்க. அங்கிட்டு தான் போகுது. பக்கத்து ஊருக்காரங்க இந்த பக்கம் இருந்து வந்திருக்காங்க. இப்படியே ஓடையிலே வந்து மெஸ்ட்டு அப்படி போவாங்க. அப்போ வந்து அங்கிட்டு தான் பார்த்துக்கே இருந்துச்சு, அங்கிட்டு தான் போகிறேன். போனேன்னா அவனை கட்டுப்படுத்தி பிடிக்க முடியாதுங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்கு கிளம்பிக்கிருக்காங்க. சாரை விழுந்துச்சுங்க, லைட்டாக சாரை விழுந்துச்சு. இப்போ தான் கொண்டு வந்து விட்டேன். நல்லா மேய்ட்டும் சாரை விட்டா நிற்க மாட்டாங்க. நடுத்தர் நண்டு அப்போதே கெஞ்சினேன், கேட்டேன் நீ நடுத்தர் நண்டு கிளம்பிட்டாங்க. நெல்லு நெல்லு ஹா ஹா நெல் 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 நெல். எப்படி சாரை நின்றும் பார்ப்போம். பழத்த மழைந்தா அந்த மேகம்தான் வர மாதிரி இருக்குது. உச்சியில் ஒரு மேகம் இருக்குங்க, அதே மறந்து விட்டேன். எனக்கு தெரிஞ்சு நல்லா பழத்த மழை தான் வரப்போகுது. ஏதோ ஒரு நல்லா முழுக்குள்ள போய் போடுவோம் தான், அந்த முழுக்குள்ள போடுவோம். வாரு உசுர வரத்துக்கு வராங்க. ஒரு லைட்டாக சாரம் விழுந்துக்கு அதுக்கு கரைஞ்சிடுவாங்க. வர கோடை ஓடுது. நீ எங்கடா போனா? கச்சா மகனே கச்சா மகனே வா பூச்சே. ஓடு ஓடு ஓடு, முழுக்குள்ள போ முழுக்குள்ள போ, அந்த முழுக்குள்ள போடியா வா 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 வா. இல்லை முழுக்குள்ள போ. அது நல்லா கொஞ்சம் தான் இருக்குது. நல்லா மழை வந்துச்சு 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 வந்துச்சு. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. மழை சும்மா லைட்டாக சாரெல்லாம் விழுகுது. அதுக்குள்ள கத்துறாங்க. நில்லுங்க. நல்லா இதாக இருக்குங்க. ரொம்ப மழையெல்லாம் இல்லைங்க. ஆனால் இங்கே நல்ல மழை பெய்யுதுங்க. என்ன நல்லா காற்று வீசுது. ஒருவேளை சரியான பழத்த மழை வரப்போதோ. மாட்ட மாட்டிக்கு மாட்டோட செத்தாண்ட சிவனாண்டி இன்னைக்கு. எல்லாரும் வந்துட்டீங்களான்னு தெரியல. நானும் இப்போ சரியாக பார்க்கல. ஸ்கைஃபாலை காணா. ஸ்கைஃபாலே நண்டு வந்துட்டா. ஸ்கைஃபாலை மட்டும் காணாம். ஸ்கைஃபால் ஏதாவது சம்பவம் பண்ணுற மாதிரி தான் இருப்பா. ஆறு மழையா அந்த பக்கம் நல்லா ஒரே வெள்ளை வெள்ளையே தெரியுதுங்க. ஒரே பனி மூட்டமாக இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் நில்லுங்க, நல்லா இருக்குது. ஆனால் அந்த முள் பரவாயில்லைங்க, எங்கே கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குது. நல்லா சேஃப்டியான பிளேஸு. சிறுவாண்டுகள்லாம் இருக்காங்களா. மலை எல்லாம் பார்த்து எனக்கு உம்மிச்சு மலை. சும்மா ஒரு பெரிய மழைலாம் இல்லைங்க. சும்மா லைட்டாக வந்து வாசம் தொளிச்சுட்டு அப்படியே போயிடுச்சு. கொஞ்சம் இதாக இருந்துச்சுல, காஞ்சிருச்சுல, அதனால் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு போயிருக்கு. வேறு ஒன்றும் இல்லை. இருக்கிற மொத்தமாக மேய மாட்டாங்க. இங்கே பாருங்க, நல்லா ஈரமாக போச்சு புல்லில். சுத்தமாக அவங்க மேய மாட்டாங்க, நின்றுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் திருப்பி வந்து ஒரு ரவுண்டு திருப்பி அங்கிட்டே திருப்புவோம். இல்லை இப்போ தான் சுத்தமாக வெள்ளை வெள்ளைன்னு மழை சாரெலாம் விழுந்துக்கிடுச்சு. திடீர்னு வெயில் அடிச்சு வாரு குளிர் காயிறாங்க. நல்லா மழையை நனைச்சிட்டாங்க, குளிர் காய்ச்சிக்கிருக்காங்க எல்லாம். ஒரு நல்லா வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, சாரம் விழுகுது, என்னன்னு தெரியல. ஆனால் பெரிய மழையெல்லாம் பெய்யாதுங்க, சும்மா சாரலாத்தே விழுகுது. ஒரே டார்க் ப்ளூவாக இருக்குது. நேராக எங்கேயோ ஒரு மூலையில் மழை பெஞ்சிக்கு இருக்குங்க. ஆனால் நமக்கு என்ன மழை வராது, சொல்ல முடியாது. சாரம் வந்தால் விழுகலாம். மற்றபடி பெரிய மழையில எதுவும் வர்றதுக்கு ஆனால் ரிஸ்க் இது இல்லை. மழை பெஞ்சதுலேருந்து ஒத்த போட்டு நிற்க மாட்றாங்க. 4 மணி ஆகுது, இன்னும் 1 மணி நேரம் மே வேணும் பார்க்குறாங்க பாருங்க. வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. காரணம் என்னடா, அதிகமாக தும்புறாங்க. அந்த மழை பெஞ்சதுலேருந்து பூச்சி எப்படியோ மூக்குக்குள்ளே போயிடுது. ஒரு ஆடு தும்புச்சுனாலும் எல்லா ஆடும் மேயாது. அப்படியே நம்ம கெடா உட்காந்து தும்புது. அதுலேருந்து எல்லாரும் தும்ப ஆரம்பித்தாங்க. சரியாக மேலே வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி அரைப்பட்டினியோட கிடக்காங்க. நானும் மடக்கி மடக்கி பார்த்தேங்க, எங்கெங்கேயோ சுற்றினேன், திருப்பி இங்கேயே வந்துட்டேன். நிற்க மாட்டாங்க. இவர் போயிட்டாங்க, இவர் கிளம்பிட்டாங்க, இவர் ஒன்றும் செய்யலை. சரி நண்பா, இந்த படி இதோட நான் பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திப்போமா. இன்றைக்கி அரைப்பட்டி பசங்க என்ன செய்ய விரதம். நாளைக்கு 10 மணிக்கு தான் இவங்கள காலையில் மேட்சில் கொண்டு வரணும். அது வரைக்கும் இவங்க பட்னி. இந்தா தும்புறாங்களா, தும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பூச்சி மூக்குள்ளே போகுது. அந்த மழை பெஞ்சிலேருந்து அந்த பூச்சி புல்லில் பட்டோன்னே எந்திரிச்சிச்சு. அதுலேருந்து மூக்குள்ளே போகுதுங்க. ஒன்றும் பண்ண முடியாது, மேய மாட்டாங்க. சரி பாப்பா பாய், அப்படியே வாங்க போவோண்ணா. குட்டியே எங்கே ஏறி எங்கே நிற்கிறியா? என்ன சூசைட் பண்ண போறியா? எதுவும் தப்பாக அது முடிவுபடுத்துறியாத. எங்கே ஏறி எங்கே நிற்கிறது? நம்ம குட்டி இல்லை, பக்கத்து வீட்டு குட்டி. எங்கேருந்து அங்கேருந்து எங்கே ஏறி பாடுறா நடந்து என்ன இது பண்ணிக்கிறீங்க? அப்புறம் எங்கே ஏறி எங்கே நின்றுக்கு வருங்க. ஆத்தரியாத்த தவ போகுது. நீ அந்த அங்கிட்டு தவறு வழி இருக்குல்ல, இந்த பக்கம் இருக்குது. இங்கேருந்து தப்பிச்சு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அங்கிட்டு ஓடி போச்சு.